சுமார் 200 250 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய தேசத்தை அடிமைப்படுத்திய வெள்ளை ஏகாதிபத்தியத்தை ரத்தம் சிந்தி சிறைப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அப்படி கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுதந்திர தினத்தை ஒவ்வொரு இந்திய மக்களும் இந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதனுடைய நோக்கம் எதுவென்று பார்க்கும் பொழுது, மீண்டும் இந்திய மக்களை அடிமைப்படுத்திவிடக் கூடாது, விழிப்போடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சுதந்திர காற்றை நாம் மட்டும் சுவாசிப்பதல்ல, நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்தின் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்த இந்திய தேசமும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, ஏழை எளிய மக்களுக்கு எதிராக பல்வேறு விதமான சதிகளையும் சூழ்ச்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு தந்திரமாக செய்கின்றார் என்று பார்க்கும் பொழுது, பீகாரிலே 65 லட்சம் மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்படுகின்றது. 65 லட்சம் மக்கள், அதில் இந்துக்களும் இருக்கின்றார்கள், முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவ மக்களும் இருக்கின்றார்கள். ஆனால் யாரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றார் என்பதற்கான ஆவணங்களை கூட வெளியிட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் இருக்கின்றது என்றால், ஏதோ ஒரு அடிப்படையில் இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுடைய பார்ப்பனிய சித்தாந்தம், RSS சித்தாந்தம் இந்திய மக்களை அடிமைப்படுத்துவதற்கு புதிய வழிமுறைகளை கண்டெடுக்கின்றது. அதிலிருந்து இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நாளில் உறுதியேற்று நிறைவு செய்கின்றேன்.